இந்த நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்படுற விஷயத்தில் நிர்பந்தத்திலேயே பெரிய நிர்பந்தம் எதுன்னு கேட்டா போற நிர்பந்தம் தான் நிர்பந்தத்துக்கு ஆளாகும் பொழுது பெரிய குற்றத்தை நம்ம செய்யலாம் குற்றமாக உருட்டி உங்களை காரியத்தை செய்ய சொன்னால் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதை செய்வது அல்லாவிடத்தில் எந்த ஒரு கொஸ்டினுமே வராது மனிதன் செய்கிற குற்றத்திலே பெரிய குற்றம் எது அல்லாவுக்கு இணை கற்பித்தல் அதுக்கு நிகர ஏதாவது இருக்குதா அல்லாவை மறுக்கிறதும் அல்லாவுக்கு இணை கற்பிக்கிறதும் கடவுளே கிடையாது என்று சொல்வதும் பயங்கரமான குற்றம் ஒரு கடவுள் இருக்கும்போது நிறைய கடவுள் இருக்கிறார் என்று சொல்வதும் இஸ்லாத்தின் பார்வையில் பெரிய குற்றம் குற்றத்திலே பெரிய குற்றம் தான் இறைவனுடைய இடத்தை வந்து வேற ஒருத்தருக்கு கொடுப்பதை இறைவன் ரொம்ப பாரதூரமான விஷயமாக எடுத்துக் மன்னிப்பு கூட இல்லைங்கிறான் என் இடத்தை இப்படி நேரத்தால் கொடுப்ப அதனால அது உள்ளதிலே பெரிய குற்றம் இந்த குற்றத்தை கூட நீங்கள் நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டீர்களே அதன் காரணமாக செய்தீர்களே உங்களுக்கு எந்த விதமான கேள்வியும் வராதீங்க உசுரை காப்பாத்திக்கப்பா இந்த வாயினால சொல்றதும் மனசுல உள்ளது எனக்கு தெரியாதா மனுஷனுடைய மார்க்க மாறுத எதை மட்டும் பார்ப்பான் என்ன சொன்ன வாயினால சொன்ன அதை மட்டும் பார்ப்பான் இறைவனுடைய மார்க்க மாறுத எப்படி பார்க்கணும் பயந்து தான் வாயினால சொல்றான் உள்ளத்துல அது மாதிரியான நம்பிக்கை இல்லை அது அல்லாவுக்கு தெரியணும்ல இறைவன் மார்க்கம் மாறுந்தது தெரியணுமா இல்லையா அப்ப திருக்குறான் என்ன சொல்லுதுன்னு கேட்டா பதினாறாவது சூறாவில் அத்தியாயத்தில் நூத்தி ஆறாவது வசனம் அதுல அல்லாஹ் என்ன சொல்றான் கேட்டா மண் பில்லாஹி பில்லாகி மிம்பாது ஈமானி இல்லாமன் உக்ரிக கல்முகு முதுமை பில் ஈமான் எவர் ஒருத்தர் நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டு உள்ளத்தில் இறை நம்பிக்கை நிரம்பி வழியும் வழிகிற நிலையில வாயால் அல்லாஹை மறுத்து விடுகிறாரோ அவருக்கு எந்த குற்றமும் கிடையாது கத்தியை வச்சுக்கிட்டு ஒரு கலவர நேரம் அந்த நேரத்தில் என்ன செய்யறான் கத்தியை வச்சு மிரட்டுறான் டேய் அல்லாஹ இல்லைன்னு சொல்லு இது அல்லாஹ்னு சொல்லு இதை கும்பிடு இல்லைன்னா அவனை சீவிர் வேங்குறான் இப்போ நம்ம என்ன செய்யக்கூடாதே இது பயங்கரமான குற்றம் நாள் சந்தேகமெல்லாம் கிடையாது இதை செய்து உங்களை காப்பாற்றி கொள்ளலாம் என்னப்பா சொல்ல சொல்ற போ அதனால் என்ன வாய் தன்னு சொல்லுது மனதை சொல்லுது மனசுல இருக்குதா இல்ல நம்ம கண்டுபிடிக்க முடியும் அவனுக்கு உங்களை வந்து மிரட்டுறான அவனுக்கு நீங்க வாயால சொல்றதான் தெரியுமே தவிர உங்க மனசுல அது இருக்குதா இல்லையான்னு தெரியுமா தெரியாது அப்ப ஆனால் என்ன இருக்குன்னு மனசுல அல்லாஹுடைய நம்பிக்கை நிரம்பி வழிய வேண்டும் வாயினால் அது மாதிரியான கடவுளை இல்லைன்னு சொல்லி இல்லாட்டி காலி பண்ணி வாங்கினான் கடவுள் இல்ல போட அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்க வேண்டிதான் இப்ப கடவுள் இல்ல என்ன சொல்ற அப்படின்னு வாய் சொல்லிக்கிறலாம் அல்ல எப்படி ஒரு கருணை உள்ளவனா இருக்கிறான்னு பாருங்க மனிதன் இந்த மாதிரி நெருக்கடிக்கலாம் ஆளாகும் பொழுது அவனுடைய நிலையிலிருந்து அல்ல பாக்குறான் தன் நிலையிலிருந்து பார்க்க மாட்டேங்கிறான் நம்ம நிலைக்கு வந்து உனக்கு அந்த பயத்தை நான் தானே உண்டாக்கி இருக்கிறேன் உயிர் பயத்தை நான் தானே உனக்கு தந்திருக்கிறேன் அவன் அவன் தன்னை காத்துக் கொள்வதற்கு அப்படித்தான் நடக்க முடியும் நடந்துட்டு போ நீ வாழ்ப்பா உலகத்துல நல்ல வாழு இப்ப ஒரு நேரத்துல மிரட்டலுக்கு சொன்னால இப்ப என்ன வந்துட போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மார்க் என்ன செய்யுது இதுல கூட நமக்கு வளைஞ்சு தருது எதுல அடிப்படை கொள்கை உயிர்நாடியான அந்த கொள்கை அதை மறுக்கிற வார்த்தை வாயினால வறுமையானால் உள்ளம் கரெக்டா இருக்கிற வரைக்கும் இதுல எந்த ஒரு பஞ்சாயத்தும் கிடையாது எந்த ஒரு குற்றமும் கிடையாது என்று சொல்லக்கூடிய காட்சி நம்ம பார்க்குறோம் அப்ப நெருக்கடி நிர்பந்தம் என்று வரக்கூடிய நேரத்தில் அதை மனிதன் அந்த தவறை செய்தால் அந்த தான் செய்யறான் என்பதை கடவுளுக்கு தெரியணும் மனுஷனுக்கு தெரியாது பொய்யா கூட சொல்லுவான் நெருக்கடியில் நான் செஞ்சிட்டேன்னு சொல்லிடுவான் ஒரு பசியை தாங்க முடியாம சாப்பிட்டேன்னு அவன் சொல்றான் தாங்க முடியாம சாப்பிட்டானா சும்மா பொய்யா தாங்க முடியலன்னு சொல்றான் நமக்கு தெரியாது ஆனால் இறைவனா இருந்தாலும் செய்யணும் இது தாங்க முடியாத அளவுல தான் தின்றுக்கிறானா அல்லது தாங்க முடிஞ்சு கூட டேஸ்ட் பார்ப்போமே அப்படிங்கறதுக்காக தின்றுப்பானா நல்லா தெரியுமா இல்லையா அப்ப இறைவன் மார்க்கமா இருந்தா டே உன் கல்பனா பார்ப்பேன் உள்ளத்தை பார்ப்பேன் உள்ளம் கரெக்டா இருக்கணும் அந்த மெஷர்மெண்ட் கரெக்டா வச்சுக்க பசிங்கிறது கரெக்டா அந்த அளவுகள் பொருந்தனு மிரட்டல்ங்கிறது கரெக்டா இருக்கணும் இந்த மாதிரி ஒரு நிலையில் நீ செய்திருப்பாயானால் அதுல குற்றம் இல்லை என்று சொல்ற அளவுக்கு தௌஹீதுல ஏகத்துவ கொள்கையில கூட அல்ல என்ன செய்ய வாயளவில் சொல்லிட்டு போ தாங்க முடியலைங்கிற பட்சத்துல நெருக்கடிங்கிற பட்சத்துல அல்ல உனே கேள்வி கேட்க மாட்டான் அதே நேரத்தில் இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் இருக்குது இதுல என்ன இப்படி ஏகத்துவ விஷயத்துல மட்டும் மற்ற விஷயத்தில எல்லாம் மிரட்டல் வந்தா உங்களுக்கு தாங்க இயலாத அளவுக்கு வந்தால் தாங்க இயலன்னு சின்னது தாங்க தாங்க முடியலன்ற கூடாது ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க எனக்கு பேசுவாங்கல்ல அது எனக்கு தாங்க இயலாது ஏன் பேசணும் தாங்க இயலாது நம்ம ஏதாவது சத்தியத்தை சொல்ல போனா அது நாலு பேர் திட்டுமா விமர்சனம் பண்ணுவான் இதெல்லாம் தாங்க முடியாது கிடையாது தாங்க முடியாதுன்னா விசிக்கலாம் நம்ம உடம்புக்கு என்ன செய்ய முடியாத அளவுக்கு தாங்க அளவுக்கு அடிக்கிறான் உதைக்கிறான் வெட்டுறான் குத்துறோம் அதுதான் தாங்க முடியாது ஏசனா பேசணாங்கிறதெல்லாம் தாங்க முடியாது கிடையாது அது பாட்டு கண்டுக்கலாம் விட்டு போயிட்டோம்னா நமக்கு என்ன பாதிக்க போகுது அது மாதிரி உள்ள விஷயங்கள் அதனால மார்க்கத்தை சொல்லும் பொழுது கூட நிறைய எதிர்ப்புகள்லாம் வரும் நிறைய பிரச்சனை எல்லாம் வரும் முன்னாடி நம்மளை திட்டுறாங்க அவன் திட்டுறாங்க இவன் திட்டுறான்னு விட்டுறக்கூடாது திட்டம் தாங்கி கொள்ளணும் எதுல தாங்க கூடாது உடல் அளவுல நம்மளை பாதிக்கிற அளவுக்கு வந்து அதை தாங்கி கொள்ள இயலும் என்று இருந்தால் மார்க்க விஷயத்துல மட்டும் தாங்கி கொள்வது ஒரு அதுவும் ஒரு உயர்ந்த ஒரு நிலை தான் உயர்ந்த ஒரு நிலை இல்லைன்னு சொன்னா அது வந்து என்ன செய்யலாம் விட்டுடலாம் இப்ப ரசூல் செல்லாறு செல்லும் காலத்திலே சஹாபாக்கள் ரெண்டு விதமாக இருந்தார்கள் எப்படி இருந்தாங்க சில சகாபாக்கள் பிலால் மாதிரி சில சகாபாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவங்களால் ஓட்டிருக்கலாம் யாருக்கும் தெரியாது ரகசியமா ஒரு இதை கொள்கை ஏத்துக்கொண்டு வெளியில அந்த முதலாளிமார்கள் எப்படி விரும்புகிறார்களோ அந்த மாதிரி நடந்து கொண்டு இருப்பார்களே ஆனால் அவர் வந்து எந்த விதமான கஷ்டத்தை அனுபவிக்க தேவையே இல்லை ஆனா என்ன பண்ணாங்க பிலால்லா கொண்டவர்கள் இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டு நான் ஏற்றுக்கொண்டுட்டேன் இப்போ என்ன செய்வேன் அல்லாதான் கடவுள் ஒரு கடவுள் தான் நிறைய கடவுளை வணங்க மாட்டேன் நீங்க எல்லாம் எதை கடவுள் உண்டாக்கி வச்சுக்கிறீங்களோ அதையெல்லாம் வணங்குறதுக்கு நான் கிடையாது நம்மளை யார் உண்டாக்குனா அவனை நம்ம வணங்கணுமே தவிர நம்ம எதை உண்டாக்கணும் அதை வணங்க முடியாது என்றெல்லாம் பிலால் ரலி அல்லா கொண்டவர்கள் அந்த மக்கள்கிட்ட தெளிவாக போதனை செய்கிறார்கள் சுடுமணில் போட்ட போதும் சவுக்கால் அடித்த போதும் அதை தாங்க முடியாத வேதனையால் துடித்த போதும் அவர் அகத் அகத் சொன்னார் கடைசி வரைக்கும் நினைஞ்சாரு அகத் தான் நீ என்னை துண்டு துண்டா வெட்டுனாலும் ஒருத்தன் தான் கடவுள் நீ வெட்டுறதுனால கடவுள் உண்டாயிருவான நீ என்னை அடிக்கிறதுனால மூணு கடவுள் உண்டாயிருமா நீ என்ன செஞ்சாலும் சரி அகது தான் அல்லாஹு அகத் கடவுள்ங்கிறவன் ஒருத்தன் தான் அதுல எல்லாம் வளையவே மாட்டேன் உள்ளம் செல்வதை தான் வாயும் சொல்லணும் என்று சொல்லி பிலால் வழி எல்லா கொண்டவர்கள் உறுதியாக நின்றார்கள் அப்ப ரசூல் சொல்லாசலம் கூப்பிட்டு என்ன அவ்வளவு உறுதி உனக்கு சொல்லிட்டு போவேன் சொல்ல சொல்லல அப்ப உலக விஷயத்துக்காக வேண்டி கஷ்டங்கள் வருமையானால் நீங்க அதை என்ன செய்யலாம் நிர்பந்தத்துக்கு மார்க்க விஷயமாக இருக்குமே ஆனால் கொள்கை சார்ந்த விஷயமா இருக்குமே ஆனால் ரெண்டுக்கு அனுமதி இருக்கிறது நீங்கள் வந்து வளைஞ்சு போனாலும் குற்றமாக மாட்டீர்கள் வளையாம நான் உறுதியாத்தான் இருப்பேன் என்ன வேணா அடிச்சுக்க அத தாங்குறேன் அல்லாவுக்கா நான் தாங்கிக்கிறேன் அதுக்காக எனக்கு மருமையில் எனக்கு வந்து பரிசு கிடைக்கும் என்னை வெட்டினாலும் வெட்டிட்டு போ என்னை கொண்டாலும் கொண்டுட்டு போ அப்படின்னு சொல்லி இருந்தால் அது ஸ்டேஜில் கூடியதாக இருக்கும் ரெண்டா பிரிக்க நல்லா விளங்கிக்கிறேன் நிர்பந்தத்திற்கு பணிதல் நிர்பந்தத்திற்காக தடுக்கப்பட்டதை செய்தல் என்பதை மார்க்க விஷயம் என்றும் நம்முடைய நலன் சார்ந்த உலக விஷயம் என்றும் இரண்டாக பிரிக்கணும் பசிக்குது பசி தாங்க முடியல அப்ப இதை சாப்பிட்டா உயிர் பொழைச்சிருவீங்கன்னு தெரியுது இது இது உடம்பு ரீதியான விஷயம் தானே இது இந்த பசி வந்தது என்பது உடல் ரீதியான உங்களுக்கு ஒரு பிரச்சனை இது கொள்கை சம்பந்தப்பட்ட மேட்டர் கிடையாது இப்ப உங்களுக்கு கடமையே என்னன்னு கேட்டா தான் இது கடமை இந்த இடத்துல எனக்கு தாங்க இயலும் நான் செத்தாலும் சாவுவேன் இதை தொடமாட்டேன்னு நீங்க சொல்லக்கூடாது உங்களை காப்பாத்தி கொள்ளணும் அதே இடத்துல கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயம் மார்க்க சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சாரம் செய்யற விஷயம் அந்த மாதிரி விஷயத்திற்கு ஒரு நெருக்கடி வறுமையானால் அப்ப ரெண்டுக்குமே உங்களுக்கு அனுமதி இருக்கிறது